யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எமது இதயம் நிறைந்த மகிழ்ச்சியான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நாளிலே வினாவிடை தொண்ணூற்றி இரண்டு நிகழ்விலே மீண்டும் ஒரு மகிழ்வான நேரத்திலே உங்களோடு இந்த நிகழ்விலே பங்கெடுக்கின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து பத்து கேள்விகளும், நீங்கள் விடைகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய கேள்விகளாக இரண்டு கேள்விகளும், மொத்தம் பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. எமது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் ஒழுங்காக பார்ப்பதனூடாக இந்த கேள்விகளுக்கான விடைகளை அனுப்பி வைக்க முடியும். நீங்கள் எமக்கு வழங்கும் ஆதரவு கடந்த வருடம் நாங்கள் சிறப்பாக முன்னேற்ற பாதையிலே வேறு நடைபோட பக்கபலமாக இருந்தது. இந்த வருடமும் உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். முதலில் கடந்த வினாவிடை தொண்ணூறிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, பதினாலு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உண்மையான ஜூபிலி எங்கே உள்ளது என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இதயத்துக்குள் இருக்கின்றது. இதயத்துக்குள் இருக்கின்றது. இரண்டாவது கேள்வி, பதினாலு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக தெரிவு செய்யப்பட்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோணி பிள்ளை. அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோணி பிள்ளை. மூன்றாவது கேள்வி, பதினாலு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR படுகொலையின் நாற்பதாவது ஆண்டு நினைவு நிகழ்வில் வெளியிடப்பட்ட ஆவண நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்து MANNAR படுகொலைகள் சொல்வதென்ன? எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்து MANNAR படுகொலைகள் சொல்வதென்ன? நாலாவது கேள்வி, பதினாலு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருகோணமலை மறைமாவட்ட ஓய்வு நிலை குருக்களுக்காக அமைக்கப்பட்ட இல்லத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை வியான்னி இல்லம். வியான்னி இல்லம். ஐந்தாவது கேள்வி, பதினாலு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை திருமறை கலாமன்ற ஒளிவிழா நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை ANTON STEPHEN. அருட்தந்தை ANTON STEPHEN. ஆறாவது கேள்வி, பதினாலு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் போதனா வைத்தியசாலையின் கண்ணியல் பிரிவில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழாவின் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். ஏழாவது கேள்வி, பதினாலு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் ஆயரை சந்தித்த இலங்கை இராணுவத்தின் ஐம்பத்தி ஓராவது படைப்பிரிவின் மேயர் ஜெனரல் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை major general Nishantha Muthumala. Major general Nishantha Muthumala. எட்டாவது கேள்வி, பதினாலு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருக்குடும்ப அருட்சகோதரிகளால் முன்னெடுக்கப்பட்ட வந்து பாருங்கள் நிகழ்வு எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை வவுனியா திருக்குடும்ப கன்னியர் மடம். வவுனியா திருக்குடும்ப கன்னியர் மடம். ஒன்பதாவது கேள்வி, பதினாலு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பருத்தித்துறை மறைக்கோட்டத்தில் பணியாற்றும் குருக்கள் துறவிகளுக்கான கிறிஸ்துமஸ் ஒன்றுகூடல் நிகழ்வில் அருட்தந்தை டேவிட் அவர்களால் வழங்கப்பட்ட கருத்துரையின் தலைப்பு என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கூட்டொருங்கு இயக்கமும் கிறிஸ்து பிறப்பு விழாவும். கூட்டொருங்கு இயக்கமும் கிறிஸ்து பிறப்பு விழாவும். பத்தாவது கேள்வி, பதினாலு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பிரிகேடியர் அமரர் அண்டன் டேவிட் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் திருமறை கலாமன்ற அழகியல் கல்லூரி. யாழ் திருமறை கலாமன்ற அழகியல் கல்லூரி. பதினோராவது கேள்வி, ஞானிகள் மூவர் பாலக இயேசுவுக்கு காணிக்கையாக கொடுத்த பொருட்களவை. இதற்குரிய சரியான விடை பொன் சாம்பிராணி வெள்ளைப்போளம். பொன் சாம்பிராணி வெள்ளைப்போளம். பன்னிரெண்டாவது கேள்வி, தற்போது கொண்டாடப்படும் யூபிலி ஆண்டிற்கு முதல் எப்போது யூபிலி ஆண்டு கொண்டாடப்பட்டது? இதற்குரிய சரியான விடை இரண்டாயிரமாம் ஆண்டு. இரண்டாயிரமாம் ஆண்டு. மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளரை உங்களுக்கு அறிய தருகின்றோம். எஸ் டயனி பேராலய பங்கு. எஸ் டயனி பேராலய பங்கு.
இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை தொண்ணூற்றி ரெண்டிற்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, இருபத்தி எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சுனாமி ஆழிப்பேரலையின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, இருபத்தெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்ற பிரதி இயக்குனர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் பெற்றுக்கொண்ட விருதின் பெயர் என்னவென்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, இருபத்தெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மறைநதி ஊடக மையத்தின் ஒளிவிழா நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, இருபத்தெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் ஆயரை சந்தித்த இலங்கை இராணுவப்படை கட்டளை தளபதி யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, இருபத்தெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா நிகழ்வில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, இருபத்தெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மாணவ போலீஸ் படையணியில் இருந்து வெளிநாட்டு பயணத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, இருபத்தெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்பட்ட ஒளிவிழா நிகழ்வில் எத்தனை நோயாளர்களுக்கு அன்பளிப்பு பொதிகள் வழங்கப்பட்டன என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, இருபத்தெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடமராட்சி கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தால் நடத்தப்பட்ட உதைபந்தாட்ட போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, இருபத்தெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்றத்தால் நடத்தப்பட்ட ஒளிவிழா நிகழ்வு யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, இருபத்தெட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித சவேரியார் குருத்துவ கல்லூரி அருட்சகோதரர்கள் எத்தனை பேர் ஆயர் உடனான சந்திப்பில் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? பதினோராவது கேள்வி, தை மாதம் முதலாம் திகதி அனைத்துலக ரீதியாக அனுஷ்டிக்கப்படும் நாள் எது?
பன்னிரெண்டாவது கேள்வி, கிறிஸ்துமஸ் தாத்தாவை அறிமுகப்படுத்திய புனிதர் யார்? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் உங்களுக்கு அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.